வணக்கம். இது உங்க கென் நியூஸின் 8 மணி செய்திகள். புயலின் காரணத்தால் தமிழகத்தில் பெரும் பெரும் மழையை கொண்டுள்ளது. கன்னியாகுமரி மற்றும் நாகையில் கடல் சீற்றம் ஏற்பட்டுள்ளது. பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளது. நாகையில் கடல் சீற்றத்தால் தடுப்புகளையும் தாண்டி வந்த கடல் நீர் மண்ணரிப்பு ஏற்பட்டது. வேதாரண்யத்தை நெருங்கியது திட்வா புயல். நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யத்தை நெருங்கியது திட்வா புயலின் மையப்பகுதி. வேதாரண்யத்திலிருந்து 90 கிலோமீட்டர் தொலைவில் திட்வா புயல் மையம் கொண்டுள்ளது. 8:30 மணி நிலவரப்படி மணிக்கு 9 கிலோமீட்டர் வேகத்தில் திட்வா புயல் நகர்ந்து வருகிறது. கடலோர பகுதிகளுக்கு ரெட் அலர்ட். இன்றும் நாளையும் இடியுடன் கூடிய கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும். மற்றும் காரைக்காலில் 5ஆம் எண் புயல் எச்சரிக்கை கொண்டு ஏற்ற அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அக்டோபர் 1 முதல் இன்று வரை 6 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு, 3% ஆக மழை பதிவு. புயல் கரையை தொடுவதற்கு வாய்ப்பு கிடையாது என வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. ஆரஞ்சு அலர்ட். நாளை ஆரஞ்சு அலர்ட் விடப்பட்ட மாவட்டங்கள் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் ஆகிய மற்றும் திருவண்ணாமலை ஆகிய நான் சொன்ன மாவட்டங்களுக்கெல்லாம் நாளைக்கு ஆரஞ்சு அலர்ட் விட்டுருக்காங்க. வானிலை ஆய்வு எங்கு கரையை கடக்கும் என தற்போது வரை கூறப்படவில்லை. கரையை தொடுகிறது புயலின் காரைக்காலில் மிக கனமழை பெய்துள்ளது. 13 சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. சென்னைக்கு 330 கிலோமீட்டர் தொலைவில் புயல் உண்டு. வேதாரண்யத்திற்கு 90 கிலோமீட்டர் தொலைவில் திட்வா புயல் மையம் கொண்டுள்ளது வானிலை ஆய்வு மையம். இந்த வானிலை ஆய்வு மையத்தின் அறிவுறுத்தல் வந்தால் வீட்டை விட்டு யாரும் வெளியேற வேண்டாம் என்று தகவல். இத்துடன் இந்த வானிலை அறிக்கை முடிவடைகிறது. மீண்டும் ஒரு நாள் சந்திக்கலாம். இது உங்க கென் நியூஸின் 8 மணி செய்திகள்.